He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
47 வருடங்களுக்கு பிறகு இந்திய மகளிர் அணி உலகக்கோப்பையை வென்று ஒரு சாதனை படைச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியில் படத்தில் நடக்கிறது மாதிரியான ஒரு சீன் அப்படியே நடந்திருக்குங்க. கனா அப்படிங்கிற cricket சம்பந்தப்பட்ட, லேடிஸ் cricket சம்பந்தப்பட்ட ஒரு படம் ஒன்று வந்திருக்கும். அதில் சிவகார்த்திகேயன் கோச்சராக இருப்பாப்புல, ஹீரோயினா ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் கிளைமேக்ஸ் சீன் வந்து அந்த உலகக்கோப்பையில் இந்திய அணி ஆடுவாங்க. அதில் லீக் போட்டிகளில் எந்த போட்டியிலையுமே வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது. அவருடைய கேரக்டர் நேம் வந்து கௌசல்யா முருகேசன். அவங்களுக்கு எந்த லீக் போட்டிகளில் எந்த வாய்ப்புமே கிடைக்காது. செமிஃபைனலில் ஆட வைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருப்பாங்க. ஆனால் கோச்சை பர்பஸாக வேணும்னே வந்து கௌசல்யா முருகேசனை ஆட வைக்காமல் பெஞ்சில் உட்கார வைப்பாங்க. அதுக்கடுத்த ஃபைனல் ஆஸ்திரேலியா கூட ஃபைனலில் டைரெக்டாக இறக்குவாங்க இந்த கௌசல்யா முருகேசனை. அப்போ அந்த ஆஸ்திரேலியா வீராங்கனைகள்லாம் என்ன பண்ணுவாங்க, யார் இந்த கௌசல்யா முருகேசன், இவங்களுடைய பவுலிங் ஆக்ஷன் எப்படி இருக்கும், ஆஃப் ஸ்பின்னா லெக் ஸ்பின்னா அப்படிங்கிறத நெட்டில் போய் வந்து லேப்டாப்பில் செக் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுடைய பவுலிங் எங்கேயுமே இருக்காது. எந்த சர்வதேச போட்டியிலையும் ஆடி இருக்க மாட்டாங்க. இவங்களும் பல இடங்களில் சர்ச் பண்ணுவாங்க. அவங்களுடைய பவுலிங் ஆக்ஷன், பவுலிங் போடுற அந்த வீடியோ எதுலேயுமே இருக்காது. ஆஸ்திரேலிய வீராங்கனைகள் கொஞ்சம் குழம்பி போயிடுவாங்க. சரி பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லி ஃபைனல் நடக்கும். கௌசல்யா முருகேசனுடைய ஆக்ஷன் ஆஃப் ஸ்பின் போடுவாங்க. முன்னாடி எப்படி போடுவாங்கன்னு தெரியாதனால, எந்தவித திட்டமிடலும் இல்லாததுனால ஆஸ்திரேலிய வீராங்கனைகள் கௌசல்யாட்ட விக்கெட்டை அடுத்தடுத்து முக்கியமான விக்கெட்டுகள்லாம் பறி கொடுத்து அந்த போட்டியில் தோல்வி அடைவாங்க. இந்தியா ஜெயிக்கும் அப்படின்னு அந்த படத்தை முடிச்சிருப்பான். அந்த படத்தில் நடந்தது மாதிரியே ரியல் சீனுங்க அப்படியே இந்த வேர்ல்டு கப், மகளிர் வேர்ல்டு கப் ஃபைனலில் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இப்போ போட்டி முடிஞ்ச உடனே சவுத் ஆப்பிரிக்காவுடைய கேப்டன் வோல்வால்ட், லாரா வோல்வால்ட் வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேசுவாங்க. என்ன பேசுவாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிரான ஃபைனல் ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, இந்தியா செபாலி வர்மாவை பவுலிங் போட வைப்பாங்க அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா செபாலி வர்மா மேலே எங்களுக்கு எந்த விதமான திட்டமிடலும் கிடையாது. அவங்களுடைய பவுலிங் ஆக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியாது, எந்த மாதிரி பவுலிங் போடுவாங்க அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய முக்கியமான விக்கெட்டான மாரிசன் கேப்பையும் சுனே லஸ் இவங்க 2 பேர் விக்கெட்டையும் ஷஃபாலி வர்மா வீழ்த்துவாங்க. அது நாங்கள் எதிர்பார்க்காதது. ஒரு பார்ட் டைம் பவுலர்கிட்ட முக்கியமான 2 விக்கெட்டை இழந்தது எங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை உண்டு பண்ணுச்சு. அதன் பிறகு இலக்கை நோக்கி சீராக பயணித்தாலும் 52 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிட்டோம். நாங்கள் எதிர்பார்க்காத தருணம் என்ன அப்படின்னா, எந்தவித திட்டமிடலும் இல்லாத ஷெபாலி வர்மா பவுலிங்கில் எங்களுடைய முக்கியமான விக்கெட்டுகளை இழந்தது. இந்த இடம் தாங்க முக்கியம். அந்த படத்தில், அந்த கனா படத்தில் பர்பஸாக செமிஃபைனல் வரைக்கும் ஹீரோயினை ஆட வைக்காம ஃபைனலில் மட்டும் ஆட வைப்பாப்புல கோச்சர். அதனால தான் ஆஸ்திரேலியா தோல்வியை தழுவாங்க. இங்கே ரியலில் ஒரு பிளேயர் இன்ஜூர்ட் ஆக டைரக்டாக செமிஃபைனலுக்கு வந்து ஆடுவாங்க நம்ம ஷெபாலி வர்மா. செமிஃபைனலில் பவுலிங் கொடுக்க மாட்டாங்க, நல்லா பார்த்துக்குங்க. செமிஃபைனலில் பவுலிங் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஃபைனலில் டைரக்டாக ஃபைனலில் முதன் முறையாக பவுலிங் கொடுப்பாங்க செபாலி வர்மாவுக்கு. அதே மாதிரி ஷஃபாலி வர்மா மேஜிக் நிகழ்த்தி 2 முக்கியமான ஆல்ரவுண்டர் 2 பேருமே 2 விக்கெட்டை கலட்டுவாங்க. அதுதான் வெற்றிக்கு அடிப்படை காரணமாக, முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இது திட்டமிட்டு நடந்ததா இல்லை எதேச்சையாக நடந்ததா அப்படிங்கிறத கோச்சரோ கேப்டனோ சொன்னால் மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த போட்டியில் ஷெபாலி வர்மா 78 பாலுக்கு 87 ரன்களையும் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினதுனால மேன் ஆஃப் the match இல்லை, உமன் ஆஃப் the match வாங்குவாப்புல. போட்டியோட வெற்றிக்கு அடிப்படை காரணமாக இருப்பாப்புல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.